மாண்புமிகு அம்மாவின் தமிழர் நலக் கொள்கையை நிலைநாட்டவும் துரோக ஆட்சியை வீழ்த்தி காட்டவும் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா நல்வழிகாட்டுதல் படி வரும் இரண்டாம் தேதி தஞ்சையிலிருந்து மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொள்ளவிருப்பதாக கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள மடலில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை காக்க தோளோடு தோள் சேர்த்து நின்றிடுவோம் என கழக தோழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த மடலில் அவர் தெரிவித்துள்ளார். கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள மடலில் வெற்றியையும் செழிப்பையும் தமிழகத்திற்கு பெற்றுத் தருவதையே தங்கள் வாழ்க்கையாக கொண்டு உழைத்திட்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம் அன்பு தாய் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரை இவ்வேளையில் வணங்குவதாக தெரிவித்துள்ளார். கழக தோழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த மடலின் வாயிலாக தனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு டிடிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் நிலைநாட்டி காட்டிய தமிழகத்தின் சிறப்பிற்கும் மாண்பிற்கும் தமிழர்களின் வாழ்விற்கும் உரிமைகளுக்கும் தலை தூக்கியுள்ள பேராபத்தினை இந்த சூழலில் முறியடித்து தமிழகத்தையும் மக்கள் வாழ்வையும் பாதுகாக்க நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டிய கட்டாயமும் அவசியமும் இன்று ஏற்பட்டுள்ளது. ஆதிக்க எண்ணம் கொண்ட வடக்கின் சூழ்ச்சியால் தமிழகத்தில் ஒரு அசாதாரண நிலை ஏற்பட்டுவிட்டது. துரோகத்தை மட்டுமே அறிந்து அத்துரோகத்தை அரங்கேற்றி அதிகாரத்தில் அமர்ந்துவிட்ட பழனிசாமியின் கூட்டம் இந்த சூழ்ச்சியோடு கைகோர்த்து தன்னலத்திற்காக தமிழகத்தை காவு கொடுத்து கொண்டிருக்கிறது. மத்திய பாஜக காலடியில் தமிழகத்தை அடமானம் வைத்துள்ள துரோக கூட்டம்தான் பழனிசாமியின் கூட்டம். மாண்புமிகு அம்மா எதிர்த்து நின்ற திட்டங்கள் எல்லாம் அவரது மறைவுக்கு பின் தமிழகத்திற்குள் அணிவகுத்து வர கதவுகளை திறந்து விட்டவர்கள் இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்கள். மாண்புமிகு அம்மா வகுத்த மக்கள் நல கொள்கை எனும் தமிழகத்தை காத்து வந்த கவசத்தை வீசி எறிந்த காரணத்தினால் தமிழகத்தின் மீது விழுந்துள்ள வெட்டுக்காயங்கள் எத்தனை எத்தனை என்று திரு டிடிவி தினகரன் தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பட்டியலிட்டுள்ளார். நீட் தேர்வு என்ற அநீதி தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. உணவு பாதுகாப்பு சட்டம் நியாய விலைக்கடைகளின் மூடு விழாவிற்கு நாள் குறித்து கொண்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களையும் பேருந்து கட்டண உயர்வின் மூலம் பொதுமக்களையும் ஒரு சேர நசுக்கிய இந்த ஆட்சியாளர்களின் குணம், டெங்கு நோய் தமிழகத்தை தாக்கிய போது உரிய விழிப்புணர்வையும் மருத்துவ சிகிச்சையையும் வழங்காத அலட்சியம், இலங்கையின் வெஞ்சினத்திலிருந்து மீனவர்களை காப்பாற்ற முடியாத கையாலாகாத தனம் என்பன உள்ளிட்ட இத்தனை துன்பங்களையும் அநியாயத்தையும் மக்களுக்கு இழைத்த பின்னாலும் குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் மனசாட்சியற்ற இவர்களின் ஆணவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திடவும், மத்திய அரசுக்கு அடிபணிந்து தமிழகத்தை அடிமை பாதையில் எடுத்துச் செல்லும் பழனிசாமி கூட்டத்தின் மக்கள் விரோத அரசியல் பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்திடவும், எதிர்காலத்தில் புரட்சி தலைவி அம்மா வடிவமைத்த வளமான வலிமையான தலை நிமிர்ந்த தமிழகத்தை உருவாக்கிட நாம் ஒவ்வொருவரும் உறுதி கொள்ளும் வகையில் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொள்ளவிருப்பதாக திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் தலை நிமிரட்டும், தமிழர் வாழ்வு மலரட்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு மாண்புமிகு அம்மா வகுத்த தமிழர் நல கொள்கையினை நிலைநாட்டிடவும் துரோக ஆட்சியை வீழ்த்தி காட்டவும் கழக பொதுச் செயலாளர் தியாகத் தலைவி சின்னம்மாவின் நல்வழி காட்டுதலோடு வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி தஞ்சை தரணியிலிருந்து மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை தொடங்கவிருப்பதாக திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தில் விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், உழைக்கும் தோழர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், இளையோர்கள் என அனைவரையும் சந்திக்க இருப்பதாகவும் தமிழகத்தை காக்க தோளோடு தோள் சேர்ந்து நின்றிடுவோம் என்றும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் இந்த மடலில் தெரிவித்துள்ளார்.